ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா மல்லிகைப்பூ நாட்டில் கூடை போட போகிறேன். இதை எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நீங்கள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை ஃபஸ்ட்லேருந்தே வந்து எடுக்கணும்னு நினச்சேன் ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் கொஞ்சம் மிஸ் ஆகிடுச்சு வேலை இருந்ததுனால. இப்போ நான் இதை எப்படி போட்டேன்றது பேஸ் வந்து நார்மல் கிராஸ்கட் மெத்தடில் தான் பேஸ் போட்டிருக்கேன். மொத்தம் பதினாறு வந்து ஒயிட் கலர் பூ, அதுக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு வந்து ரெட் கலர் பூ. இதுக்கு நீங்கள் மொத்தம் வந்து பதினாறுனா முப்பத்தி ரெண்டு ஒயர் வெட்டி அதை வந்து பதினாறு பூ போட்டு வச்சுக்கணும். பத்து ஒயர் வெட்டி அஞ்சு ரெட் கலர் போட்டு வச்சுக்கணும். பத்து ரெட் கலர் ஒயர், மு இந்த அது முப்பத்தி ரெண்டு வந்து வெள்ளை கலர் ஒயர். அதை நம்ம எப் எப்படி ஜாயின் பண்ணுறோன்னா, ஒரு வெள்ளை சாரி ஒரு ரெட்டு நாலு வெள்ளை, ஒரு ரெட்டு நாலு வெள்ளைன்னு நம்ம நாலு நாளாக ஜாயின் பண்ணிக்கிறோம். இப்போ நீங்கள் வரிசலாக போட்டு இது பண்ணிக்க வேண்டியதான். நாலுக்கும் அதை வந்து போட்டு ஒரு எத்தனை லைன் ஏற்றிருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இனிமேல் தான் நம்ம கார்னர் டர்ன் பண்ணுறதை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நான் இப்போ வந்து டர்ன் பண்ணி காட்டுறேன் எப்படி இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நம்ம நாலு பக்கமுமே பண்ணிக்கலாம். அப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஆறுக்கும் ஏழுக்கும் நான் வந்து கார்னர் டர்ன் பண்ணலாம். இதில் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா அஞ்சுக்கும் ஆறுக்கும் கார்னர் வந்து இதில் டர்ன் பண்ணாதான் உங்களுக்கு வந்து கரெக்டாக வரும். அதே மாதிரி நீங்கள் நாலு பக்கத்துலேயும் அஞ்சு அஞ்சாவது பூக்கும் ஆறாவது பூக்கும் நீங்கள் வந்து கார்னர் டர்ன் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், இன்னொரு தடவை கூட நான் போட்டு காட்டுறேன் எப்படின்னு சொல்லிட்டு. இப்போ கார்னர் டர்ன் பண்ணியாச்சு. இதுலேருந்து நீங்கள் வெள்ளை கலர் நீங்கள் ஒயர் போட சைடு அப்படியே போட்டுக்கலாம், அதில் எந்த பிரச்சனையும் வராது. இதில் ஒரே ஒரு சின்ன ட்விஸ்ட் பண்ண வேண்டியிருக்கு. அப்படி பண்ணாதான் உங்களுக்கு இந்த டிசைன் வரும், இல்லைன்னா உங்களுக்கு இந்த டிசைன் வராது. பாருங்கள், அந்த வெள்ளை கலர் ஃபுல்லாக நான் இப்போ போட்டு முடிச்சிட்டேன். இப்போ நான் என்ன செய்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் பாருங்கள். இப்போ அந்த ரெட் கலர் வரைக்கும் நான் இதை கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், ரெட் கலரில் நான் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி தான் எல்லா பக்கமுமே நம்ம வந்து போட்டு வச்சுக்கணும். இப்போ நமக்கு இந்த இடத்துல ரெண்டு ரெட் கலர் வரும். இப்போ நம்ம கார்னர் டர்ன் பண்ணதும் ஏற்கனவே இருக்கிறது வரும். இப்போ நீங்கள் ரெண்டுத்தையும் எடுத்து தனித்தனியாக நம்ம போட்டோம்னா அந்த பார்டர் கட்டின மாதிரி வர டிசைன் வந்து நமக்கு வராது, தப்பாக வரும். அதனால நம்ம என்ன செய்யலாம்னா ஒன்று மேலே ஒன்று வச்சு ஒரு நாலஞ்சு பூ பின்னிட்டு ஒன்றை நம்ம வந்து வெட்டி விட்டுடலாம். இதுதான் இதில் இருக்க ஒரே ஒரு டுடுஸ்ட்ரி. இந்த மாடல் ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இங்கே பாருங்கள் எப் எப்படி போடுறேன்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்கள் எப் எப்படி போடுறேன்னு சொல்லிட்டு ரெண்டு ரெட் கலர் ஒயரையும் நீங்கள் வந்து ஒன்று மேலே ஒன்று வச்சுக்கலாம். இல்லைனா ஒரு ஒயரை உள்ளே தள்ளி விட்டுட்டிங்கன்னா கொஞ்சம் ஹோல் பெருசாக தெரியும். அதனால ஒன்று மேலே ஒன்று நம்ம வந்து வச்சுக்கிட்டோன்னா நமக்கு வந்து கூடையும் கொஞ்சம் அந்த கார்னரில் ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். இங்கே பாருங்கள், எந்தாவது ஒன்று எடுத்து ஒன்று மேலே ஒன்று வச்சுக்கலாம். இப்போ கீழே இருக்க ஒயர் மேலே மேலே இருக்க ஒயரை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு சேர்த்து பிடிச்சி நாட் போடுங்க. இது ஒன்றே ஒன்று தான் வந்து நம்ம வந்து கார்னர் டர்ன் பண்ணுறதுக்கு செய்ய வேண்டிய ட்ரிக்கு. அப்படி செஞ்சால் மட்டும்தான் நமக்கு இந்த கூடை வந்து கரெக்டான இதே மெத்தடில் வரும். இல்லைனா கூட வந்துடும் உங்களுக்கு. ஆனால் இந்த டிசைன் வராது. இது ரெண்டாக வர ரெட் கலர் ஒயர் வந்து டி டிசைனை மேலே வளர்கிறப்ப மாற்றி விட்டுரும். இந்த ஒன்றை மட்டும் நீங்கள் கரெக்டாக செஞ்சிட்டிங்கன்னா போதும். இதில் இன்னொரு தடவை சொல்கிறேன், நீங்கள் மொத்தம் முப்பத்தி ரெண்டு ஒயர் கட் பண்ணணும். பதினாறு பூ வந்து ஒயிட்டில் வரும். நெ நெக்ஸ்ட்டு பத்து ரெட் கலர் ஒயர் கட் பண்ணிங்கன்னா ஃபைவ் அஞ்சு வந்து ரெட் கலர் பூ வரும். அது மாதிரி வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு ரெட்டு, நாலு வெள்ளை, ஒரு ரெட்டு, நாலு வெள்ளைன்னு போட்டுகிட்டே வர வேண்டியதான். மொத்தமாக ஃபஸ்ட்டில் ஒரு ரெட்டு, லாஸ்ட்டில் ஒரு ரெட்டு வரும். அப்புறம் நீங்கள் மேலே வந்து ஒரு ஆறு லைன் அளவுக்கு கிராஸ்கட் மெத்தடில் நீங்கள் வந்து வளர்த்துக்கோங்க. வளர்த்துட்டிங்கனாக்கா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அப்புறம் அஞ்சுக்கும் ஆறுக்கும் மூளை திருப்பிடுங்க. மூளை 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 திருப்பிட்டு வெள்ளை கலர் போகிற பக்கம் நீங்கள் பின்னிட்டே போயிடலாம். ரெட் கலர் பக்கம் போகிறப்ப பின்னிட்டே வரப்போ ஒரு இடத்துல ரெண்டு ரெட்டு வர மாதிரி வரும் பக்கத்து ஸ்டெப்லேயே. அந்த ஒரு இடத்துல மட்டும் நீங்கள் கொஞ்சம் பார்த்து ஒன்று மேலே ஒன்று வச்சு நீங்கள் பின்னிடுங்க. ரெண்டு ரெட்டு ஒயரை ஒன்றா மாற்றிட போகிறோம், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ இந்த ரெட் கலர் ஒயரை வச்சு தான் இப்போ நான் போட்டுட்ருக்கேன். அந்த இடத்த ஒரு ஒரு டைமண்ட் மட்டும் நான் இப்போ உங்களுக்கு பாருங்கள் ஃபினிஷ் பண்ணி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ ஒரு நாலஞ்சு பூ போட்டுட்டிங்கன்னா கூட உள்ளே இருக்க அந்த ஒயரை வந்து கட் பண்ணி விட்டுடலாம். ஏன்னா ஃபஸ்ட்டே நம்ம கட் பண்ணி விட்டோம்னா நமக்கு வந்து செட் ஆகாது. இந்த மாதிரி வச்சு பின்னிட்டிங்கன்னா நல்லா உங்களுக்கு ஒரு ஸ்ட்ராங்கு கொடுத்துரும். இதை நான் வந்து கீழ்ப்பக்கம் ஃபுல்லாக வந்து நார்மல் நாட்லேயும் மேலே வந்து மல்லிகைப்பூ நாட்லேயும் வந்து போட போகிறேன். கீழே நீங்கள் மல்லிகைப்பூ நாட் போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கூட கீழே வச்சாக்கா நிற்காது. அதனால் நான் இந்த மாடலில் ட்ரை பண்ணியிருக்கேன். நீங்களும் போட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம உள்பக்கமாக இருக்கிற மேல் பக்கம் இருக்கிற ஒயரை வெட்டாதீங்க, நமக்கு வந்து நல்லா இருக்காது. எப்பயுமே அந்த உள்பக்கம் வர ஒயரை மட்டும்தான் நம்ம வெட்டிட்டு சும்மா கொஞ்சம் தூரம் விட்டு விட்டுட்டு நீங்கள் உள் அந்த இருக்கிறத சொருகி விட்டுடலாம். இதே மாதிரி தான் நம்ம நாலு மூலைக்கும் இதே மெத்தடில் தான் நம்ம செய்யணும். இந்த மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு என்ன செய்யலாம்னா விவியாக போட்டு வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நெக்ஸ்ட்டு நான் என்ன செய்கிறேன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம மூளை மடக்கியாச்சு. ஒரு விவியாக நான் எத்தனை இடத்துல வி வருதோ எல்லா இடத்துலையும் நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ நான் மல்லிகைப்பூ மெத்தட் வந்து எப்படி போடுறதுன்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். இப்போ நான் நார்மல் நாட்டில் தான் இப்போ போடுறேன். இது நார்மல் நாட்டு. ஆனால் இப்போ எப்படி நார்மல் நாட்டுக்கும் மல்லிகைப்பூ நாட்டுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை பாருங்கள். வெளில வர இடம் ஃபுல்லாக நான் மல்லிகைப்பூ நாட்டும், அந்த பார்டர் டிசைன் வர இடத்துல நான் நார்மல் நாட்டும் போடலான்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள் நான் எப்படி போடுறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். ஆனால் இது போட கொஞ்சம் டைம் ஆகுது இந்த டிசைனு. இப்படி நீங்கள் எப்பயும் ம மடிக்கிறத ஆப்போசிட் சைடில் நீங்கள் வந்து மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இந்த சைடில் அதை மேலே சுற்றி போடுங்க. இங்கே பாருங்கள், நான் வாயில் சொல்கிறத விட நீங்கள் பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு நல்லாவே புரியும். இப்போ ரெண்டு இன்ட்டு மாதிரி இப்படி வச்சுக்கோங்க. கீழ்ப்பக்கமாக போகிற ஒயர் எடுத்து ஃபஸ்ட்டு லூப்பில் வந்து விடணும். இன்னொரு ஒயர் எடுத்து ரெண்டு லூப்லேயும் நம்ம வந்து விட்டுற வேண்டியதான். இவ்வளோ தான் இந்த மாதிரி மல்லிகைப்பூ நாட்டு வந்து போட்டுடலாம். இங்கே பாருங்கள் எப்படி போடுறேன்னு சொல்லிட்டு.
அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து என்னோடய சேனலை பாருங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற கமெண்ட் தான் வந்து எனக்கு வந்து நிறைய உற்சாகத்தை வந்து கொடுக்கும். நீங்கள் வந்து என்ன இதுனாலும் எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணுங்கள். இந்த நாட்டை வந்து ரொம்ப பிடிச்சி இழுக்கக்கூடாது. இது ஃப்ளாரல் நாட்டுன்றதுனால நிறைய சிக்காக வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் பொறுமையாக இழுத்து போடுங்க. ஃபஸ்ட்டு வந்து மல்லிகைப்பூ நாட் போட்டு பழகிட்டு போட்டிங்கன்னா தான் இந்த கூடை வந்து உங்களுக்கு போட வரும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இதே மெத்தடு தான் இது. இந்த விவியாக வர்றது, வெள்ளையாக வர்றது ஃபுல்லாக மல்லிகைப்பூ நாட்டு. அந்த பார்டர் கட்டுறது மட்டும் வந்து நான் நார்மல் நாட்டில் போட்டு ஃபினிஷ் பண்ணிட்டேன். இதுக்கு அவங்க வந்து எனக்கு இது ஒரு ஆர்டர் தான். அவங்க முறுக்கு கைப்பிடி கேட்டிருந்தாங்க, அதனால் நான் வந்து முறுக்கு கைப்பிடி போட்டிருக்கேன். ஏற்கனவே முறுக்கு கைப்பிடி போடுறது எப் எப்படின்ற வீடியோலாம் நம்ம சேனலில் இருக்குது, நீங்கள் போய் வேணால் பார்த்துக்கலாம். ஏன்னா அதையே நான் உங்களுக்கு சொன்னேன்னா உங்களுக்கு போர் அடிக்கிற மாதிரி இருக்கும். இதை தான் நான் இப்போ காட்டுறேன் பாருங்கள். திருப்பி ஒரு தடவையும் நான் எப்படி ஜாயின் பண்ணேன் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் நான் வந்து கடைசியாகவும் ஒரு தடவை சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்லேருந்து பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும். மெயினாக இருக்க எல்லா மேட்டருமே நான் உங்களுக்கு வந்து சொல்லிட்டேன். ஒயரோட லென்த்து வந்து இப்போ சொல்கிறேன் பாருங்கள். நான் வந்து எட்டரை ஸ்கேல் அளவுக்கு எடுத்துக்கிட்டேன், எனக்கு சரியாக இருந்துச்சு. நீங்களும் எட்டரை ஸ்கேல் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு வந்து ஒயர் வந்து கரெக்டாக இருக்கும். நானும் ஃபஸ்ட் டைம் போடுறதுனால சரி போட்டு முடிச்சுட்டு அளவு சொல்லலாம்னு சொல்லிட்டு நான் கடைசியாக உங்களுக்கு வந்து அளவு சொல்கிறேன். நான் சின்ன சைஸ் போட்டிருக்கேன். ஒரு ஒரு லஞ்ச் பேக் சைஸ் நான் இப்போ தான் போட்டிருக்கேன். எட்டு ஸ்கேல் எடுத்தால் நீங்கள் நான் நல்லா போட தெரிஞ்சவங்களானா எட்டு ஸ்கேல் எடுத்துக்கோங்க. புதுசாக போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறீங்கன்னா எட்டரை ஸ்கேல் எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து இது வந்து பத்தும், இல்லைனா வந்து ஒயர் பத்தாமல் போயிடும். இந்த ஃப்ளோரல் நாட்டில் கொஞ்சம் நல்லாவே ஒயர் இழுக்குது. போட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ஏதாவது கூடைகள் தேவைப்பட்டதுன்னா எங்களுக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். எங்கள் number seven zero one zero four eight six one five four. நாங்கள் சிங்கிள் கூடையிலேருந்து எத் எத்தனை கேட்டாலும் நாங்கள் போட்டு கொடுத்துட்டு தான் இருக்கோம். இப்போ கொலு சீசன் வருது. உங்களுக்கு எந்த